மாநில எல்லையில் ஆதரவற்ற நிலையில் உயிரிழந்த பெண்ணுக்கு உதவிய சமூக ஆர்வலர் சுமதி. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அடுத்த தமிழ்நாடு கர்நாடகா எல்லை பகுதியான அத்திப்பள்ளி காவல் நிலைய எல்லைக்கு உட்பட்ட பகுதியில் கடந்த 10 ஆண்டுகளுக்கு மேலாக சாலை ஓரங்களில் குடிபெயர்ந்து வந்த மல்லி மாரப்பா என்பவர்கள் சொந்த ஊரானது உத்தனப்பள்ளி என தெரிய வருகிறது. இவர்கள் கடந்த பத்தாண்டுகளுக்கு மேலாகவே மாநில எல்லையில் சாலையோரங்களில் குப்பைகளை பெருக்கிக் கொண்டு அதனை விற்று வயிற்று பொழப்பு செய்து வந்ததாக தெரிய வருகிறது. இந்த நிலையில் மல்லி என்பவருக்கு உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால் கடந்த 2/12/2025 அன்று அத்திப்பள்ளி அருகாமையில் உள்ள ஆக்ஸ்போர்டு மருத்துவமனையில் மல்லி என்பவர் உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளார். ஆம்புலன்ஸ் ஓட்டுநர் சுரேஷ் என்பவர் கடந்த 2ஆம் தேதி அன்று மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட போது அன்று இரவு மல்லி என்பவர் உயிரிழந்திருக்கிறார். இவர்கள் யார் என்பதை தெரியாமல் அறிந்த சுரேஷ் என்பவர் அத்திப்பள்ளி காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். அப்போது காவலர் பீமாசங்கரா என்பவர் இறந்தவரின் புகைப்படங்களை செய்தியாளர்களுக்கு அனுப்பப்பட்டு அதன் பிறகுதான் இவர்கள் யார் என்பது கண்டுபிடிக்கப்பட்டது. இவர்கள் கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அடுத்த உத்தனப்பள்ளி கிராமத்தில் வசித்து வந்தவர் என்பதும் தெரிய வந்திருக்கிறது. இந்த நிலையில் இவர்களுக்கு ஒரு மகள் இருப்பதும் தெரிய வந்த இந்த நிலையில் பாத்துக்கோட்டா என்னும் இடத்தில் திருமணம் நடைபெற்றதாக தெரிய வருகிறது. மகளுடைய பெயர் துர்கா, அவருடைய கணவர் முருகேசன். இவர்களுக்கு தகவல் தெரிவிக்கையில் இவர்களிடம் பணமே இல்லாத சூழ்நிலையில் இறந்தவரின் உடலை தகனம் செய்யக்கூட வழியில்லாமல் தத்தளித்து வந்த இந்த நிலையில் சமூக ஆர்வலர் சுமதி அவர்களின் ஏற்பாட்டில் இறந்தவரின் உடலை எரித்து தகனம் செய்ய முயற்சித்தனர். இந்த நிலையில் இவர்களுக்கு உதவிய திமுக மாநில இளைஞரணி துணை செயலாளர் பாத்துக்கோட்டா PS Srinivasan, Shoolagiri ஒன்றிய கிழக்கு செயலாளர் அப்பையா என்கிற முனிவெங்கடப்பா மற்றும் ஆம்புலன்ஸ் ஓட்டுநர் சுரேஷ் ஆகியோர் உதவி செய்தனர். இதன் காரணமாக பெங்களூரில் மயான தகன மேடையில் இறந்தவரின் உடலுக்கு மாலை அணிவித்து அவருக்கு செய்ய வேண்டிய சடங்குகள் எல்லாம் செய்து மயானத்தில் எரிக்கப்பட்டது. இந்த நிலையில் காவல்துறை சார்பில் சமூக ஆர்வலர் சுமதிக்கு பாராட்டுக்கள் தெரிவித்தனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
நாங்கள் வந்து கிருஷ்ணகிரி மாவட்டத்திலேருந்து வந்திருக்கோம். நாங்கள் சூளகிரியில் வந்து நம்ம டெஸ்ட் வச்சிருக்கோம். அது மூலியமா நம்ம செல்வம் வந்து ரிப்போர்ட்டராக இருக்கார் ஒசூரில். அவங்களுக்கு வந்து இந்த ஹாஸ்பிட்டல்லேருந்து தகவல் கொடுத்ததுனால அவங்க எங்களுக்கு தகவல் கொடுத்த பின்னாடி நாங்கள் வந்து எல்லாம் விசாரிக்கும் போது இவங்க வந்து மல்லியோட வீட்டுக்கார் வந்து உத்தனப்பள்ளி.
அவங்க பொண்ணு வந்து பாத்துக்கோட்டால கொடுத்துருக்கு. அதெல்லாம் 4 நாள் ஆச்சு அந்த மல்லி அம்மா வந்து இறந்து. 4 நாளா தேடி பிடிச்சி இப்போ அவங்களெல்லாம் கரண் பண்ணி இவர் வந்து ஆம்புலன்ஸ் டிரைவர் வந்து நாங்கெல்லாம் பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னாரு. சரி, அது ஏதோ சர்டிஃபிகேட் அது வேணுன்றதுக்காக நாங்கெல்லாம் செல்வமும் நாங்கெல்லாம் சேர்ந்து நம்ம டிஎம்கே சார்பா நம்ம ஒன்றியமும் நம்ம பிஎஸ் சீனிவாசன் அவங்களும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணாங்க. அது மூலியமா இந்த பாடியை வந்து ஒன்றியம் பேர் வந்து அபயா, முனிவெங்கடப்பா அபயான்றவர், அவரு சப்போர்ட் பண்ணியிருக்காரு.
ஒன்றியம் பேரு?
நம்ம பிஎஸ் சீனிவாசனும் பண்ணியிருக்காங்க நம்ம டிஎம்கே மூலியமா. அதனால நம்ம இது எரிக்கிறதுக்காக இப்போ ஆம்புலன்ஸ்ல ஏத்திருக்கோம். இப்போ அது எரிக்கிறதுக்கு எடுத்துட்டு போயிருவாங்க. இது இவங்களுக்கு நான் ரொம்ப நன்றி சொல்ல வேண்டியதா இருக்கு.
ಈ ಒಂದು ಈ ಶವವನ್ನು, ಅನಾಥ ಶವ ಅಂದ್ಬಿಟ್ಟು ನಾವು ಐಡೆಂಟಿಫೈ ಮಾಡಿದ್ವಿ. ನಾವು 4 ದಿವಸದಿಂದ ನಾವು ಎಲ್ಲಾ ಕಡೆನೂ ನಾವು ಸರ್ಚ್ ಮಾಡಿದ್ವಿ, ನಮ್ಮ ಕೈಯಲ್ಲಿ ಆಗ್ಲಿಲ್ಲ. ಹಾಗಾಗಿ ನಾವು ಅತ್ತಿಬೆಲೆ ಪೊಲೀಸ್ ಸ್ಟೇಷನ್ಗೆ ಹೋಗಿ ನಾವೊಂದು ಕಂಪ್ಲೇಂಟ್ ಅನ್ನು ಕೊಟ್ವಿ. ಆಮೇಲೆ ನಮ್ಮ ಪ್ರೆಸ್ ರಿಪೋರ್ಟರ್ ಸೆಲ್ವಮ್ಮ ಕಡೆಯಿಂದ ಅವ್ರ ಗ್ರೂಪ್ ಹಾಕಿ ಅವ್ರನ್ನ ಅವ್ರ ಕಡೆಯವ್ರು ಎಲ್ಲಿದ್ದಾರೆ ಅಂತ ಬಿಟ್ಟು ಸರ್ಚ್ ಮಾಡಿ ಇವರು ತುಂಬಾ ಹೆಲ್ಪ್ ಮಾಡಿದ್ದಾರೆ. ಇವರು ನಮ್ಮ ಕರ್ನಾಟಕದಲ್ಲಿ ನಾವು ಸಮಾಜ ಸೇವಕರು ಅಂತೀವಿ. ಇವರು ತುಂಬಾ ಹೆಲ್ಪ್ ಮಾಡಿ ನಮ್ಗೆ ಇವ್ರ ಕಡೆಯಿಂದ ನಮ್ಗೆ ತುಂಬಾ ಹೆಲ್ಪ್ ಆಯ್ತು. ಈ ಬಾಡಿನ ನಾವು ಅನಾಥ ಅಂದ್ಬಿಟ್ಟು ನಾವು ಮುಚ್ಚೋದಕ್ಕೆ ನಾವು ರೆಡಿ ಇದ್ದೀವಿ. ಆಮೇಲೆ ಇವರೆಲ್ಲ ತುಂಬಾ ಹೆಲ್ಪ್ ಮಾಡಿ, ಈ ಅಕ್ಕವ್ರನ್ನ ನಮ್ಗೆ ತುಂಬಾ ಹೆಲ್ಪ್ ಮಾಡಿ, ಅವ್ರಿಗೆ ಅವ್ರ ಕಡೆಯಿಂದ ಇವ್ರಿಗೂ ಒಳ್ಳೇದಾಗಿದೆ, ಇವ್ರಿಗೂ ಅವ್ರಿಗೆಲ್ಲ ಸೇರಿ ಒಳ್ಳೇದಾಗಲಿ. ಆ ಭಗವಂತ ದೇವ್ರು ಚೆನ್ನಾಗಿ.
ನಿಮ್ಮ ಹೆಸರು ಸರ್?
ನಮ್ಮ ಹೆಸರು ಸುರೇಶ್ ಅಂತ ಹೇಳ್ಬಿಟ್ಟು, ಇನ್ನೇ ನೆರಳೂರು ಗ್ರಾಮ ಪಂಚಾಯತಿ ಸದಸ್ಯರು.